மயிலாடுதுறை மேம்பாலத்துல பராமரிப்பு பணிகள் நடைபெற இருக்கிறதுனால அக்டோபர் மூணாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு அந்த பகுதி வழியா எந்த வெஹிக்கிளும் போக முடியாது மக்களே. அத்தனை வாகனங்களும் மாற்றுப்பாதையில இயக்கப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. அந்த ரூட் பத்தின டீடைல்ஸை இந்த ரீல்ல தெளிவா சொல்றேன். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. கும்பகோணத்துல இருந்து மயிலாடுதுறை வர வெஹிக்கிள்ஸ் அத்தனையும் மூவலூர்ல இருந்து மாப்படுகை கடலங்குடி இணைப்பு சாலை வழியா வந்து பூம்புகார் சாலை மூலமா மாப்படுகை வழியை பயன்படுத்தி மயிலாடுதுறை வந்துடலாம். மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் செல்லும் அனைத்து வாகனங்களும் அஞ்சாறு வார்த்தலையிலிருந்து இணைப்பு சாலையான குத்தாலம் பந்தலூர் சாலை வழியா குத்தாலம் சென்று கும்பகோணம் சீர்காழி சாலையை அடையலாம்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் இந்த மூன்று மாத பணிகள் நடைபெற வரைக்கும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்னு மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இதனிடையே பாத்தீங்கன்னா தீபாவளி இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போறதுனால மயிலாடுதுறை முழுவதும் மக்களோட கூட்ட நெரிசல் கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும். சோ தீபாவளி பண்டிகை முடிஞ்ச பிறகு இந்த பணிகளை தொடர வேண்டும்னு பொதுமக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு மறக்காம இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க.